Praise the Lord. இந்த இருபத்தி ஆறாவது நாளாக தெய்வீக சுகத்தை பற்றிய தியானத்திற்கு உங்கள் ஒவ்வொருவரையும் இயேசுவின் நாமத்துல வாழ்த்தி வரவேற்கிறேன். தினம்தோறும் இந்த வீடியோ பார்க்கிற உங்களுக்காக கர்த்தரை துதிக்கிறேன். சிலர் எனக்கு தெரியப்படுத்தினீர்கள், இது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்கட்டும். இதை முதல் முறையாக அந்த வீடியோ பார்க்குறவங்க இந்த வீடியோ நீங்கள் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. ஆஹ் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னும் வருகிற நாட்களில் நிறைய வெளிப்பாடுகளை உங்களுக்கு பிரயோஜனமாக இருக்கும்படி நான் இதில் பகிர்ந்து கொள்ள போகிறேன். ரைட், தெய்வீக சுகம். சுகத்தை பற்றி அதிகமாக கேட்டுக்கிட்டே இருக்கணும். ஆஹ் அதை யோசிக்கணும், அதை நம்ம தியானிக்கணும், கற்பனை செய்யணும், அதை நம்ம விசுவாசிக்கணும், அதை நம்ம சொந்தம் கொண்டாடணும். ஆஹ் நமக்கு என்ன தேவையோ அதை நாம் கேட்க வேண்டும். நீங்கள் எந்த அளவினால் அளக்கிறீர்களோ அந்த அளவினால் உங்களுக்கு அளக்கப்படும்னு சொல்லியிருக்கிறார். அப்படின்னா எதை கேட்குறீங்களோ அதை தான் நீங்கள் அனுபவிப்பீங்கன்னு அர்த்தம். நிறைய நேரங்கள்ல இந்த உலகத்துல வியாதியை பற்றிய செய்திகளை கேட்டுக்கொண்டே இருக்கிறோம். சிலதை நம்மளால் அவாய்ட் பண்ண முடியல. நீங்க இப்படிப்பட்ட செய்திகளுக்கெல்லாம் உங்கள் செவியை அடைத்து விட்டு கர்த்தருடைய வார்த்தையும் விசுவாசத்தை பலப்படுத்துகிற சுகத்தை பற்றி பேசுகிற வார்த்தைகளை அதிகமா நீங்க கேட்க கேட்க உங்களுடைய உள்ளத்துல சுகத்திற்காக விசுவாசம் அதிகரிக்கும். நீங்க சுகத்தை பெற்று அனுபவிப்பீர்கள். விசுவாசத்தின் தகப்பன் என்று சொல்லப்படுகிற அழைக்கப்படுகிற ஆபிரகாமின் வாழ்க்கையிலிருந்து நம்ம சிலதை கத்துக்கணும். இந்த ஆபிரகாமை குறித்து வேதம் சொல்கிறது, அவர் விசுவாசத்தின் தகப்பன். ஒரு வசனத்தை உங்களுக்காக வாசிக்கிறேன். ரோமருக்கு எழுதின நிருபம் நான்காம் அதிகாரம் பதினேழாம் வசனம். அநேக ஜாதிகளுக்கு உன்னை தகப்பனாக ஏற்படுத்தினேன் என்று எழுதியிருக்கிறபடி அவன் தான் விசுவாசித்தவருமாய் மரித்தோரை உயிர்ப்பித்து இல்லாதவைகளை இருக்கிறவைகளைப் போல் அழைக்கிறவருமாய் இருக்கிற தேவனுக்கு முன்பாக நம் எல்லாருக்கும் தகப்பனானான். ஆண்டவர் ஒரு மனிதனிடத்தில் பேசும்போது எப்படி பேசுறாரு பாருங்க. அநேக ஜாதிகளுக்கு உன்னை தகப்பனாக ஏற்படுத்தினேன். ஏற்படுத்துவேன் என்று சொல்லவில்லை, ஏற்படுத்தினேன் என்று சொல்லுகிறார். ஆனால் இன்னும் ஆபிரகாமுக்கு ஒரு குழந்தை கூட பிறக்கவில்லை. ஆண்டவர் எப்பொழுதுமே முடித்துவிட்டு நம்மிடத்தில் பேசுகிறார். அவர் பேசுகிறதை நம்பும் போது நாம் அதை சுதந்திரிக்கிறோம். ஆவிக்குரிய மண்டலத்துல கர்த்தர் ஏற்கனவே நமக்கானவைகளை ஆயத்தப்படுத்தி வைத்திருக்கிறார். வேதத்தின் பல இடங்கள்ல கர்த்தர் மனிதர்களோடு பேசும்போதெல்லாம் நாம் பார்க்கிறோம், கவனிக்கிறோம், அவர் முடித்ததாகத்தான் பேசுகிறார். இஸ்ரவேல் ஜனங்களை எகிப்திலிருந்து வெளியே கொண்டு வரும்போது அவர் சொல்லுகிறார், பாலும் தேனும் ஓடுகிற கானான் தேசத்தை நான் உங்களுக்கு கொடுத்தேன் என்று சொல்லுகிறார். ஏன்னா அவங்க பார்த்ததே கிடையாது. ஆனா கர்த்தர் கொடுத்தேன் என்று சொல்லுகிறார். எரிகோவை நான் உங்க கையில கொடுத்துட்டேன் அப்படிங்கிறார். இப்பதான் அவங்க சுதந்திரிக்க போறாங்க. அதை போல இப்பொழுது ஒரு வேளை உங்களுடைய சரீரத்துல நீங்க வலியோட, பலவீனத்தோட, வியாதியோட இருக்கலாம். ஆனா வேதம் சொல்லுகிறது, அவருடைய தழும்புகளால் குணமானீர்கள், குணமானீர்கள் என்று சொல்லுகிறது. அப்படி என்றால் இவங்களுக்கெல்லாம் கர்த்தர் செஞ்சிட்டேன்னு சொன்னப்போ கர்த்தர் சொன்ன வார்த்தையை அவங்க நம்பி அதை விசுவாசித்து அதை போய் சுதந்திரிச்சாங்க.
இன்னைக்கு நீங்களும் நானும் சுகத்தை பற்றி கர்த்தர் சொல்லுகிற வார்த்தையை நம்பி சுகத்தை நாம் சுதந்திரிக்க வேண்டும். அவருடைய தழும்புகளால் குணமானீர்கள் அப்படின்னா அந்த வார்த்தையை கேட்டு அதை விசுவாசிச்சு சுகத்தை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும். ஆபிரகாம் விசுவாசத்தின் தகப்பன்னு சொல்லப்படும் போது ஆபிரகாமுக்கு கர்த்தரை பற்றிய புரிதல் எப்படி இருந்துச்சு, நாம் தேவனை எப்படி பார்க்கிறோம் அப்படின்றது ரொம்ப முக்கியம். ஆண்டவர் எப்படி பார்க்குறீங்களோ அப்படிதான் நீங்க அவரை அனுபவிப்பீங்க. சங்கீதக்காரன் சொல்லுகிறார், கர்த்தர் நல்லவர் என்பதை ருசித்து பாருங்கள். ருசிக்கிறது தான் நீங்க பார்ப்பீங்க. உங்க மனசுல கர்த்தர் எப்படி ருசிக்கிறீங்களோ அப்படிதான் உங்க கண்களால் அவரை பார்ப்பீங்க. உங்க மனசுல கர்த்தர் நல்லவர்னு ருசிச்சீங்கன்னா உங்க கண்ணுக்கு கர்த்தர் நல்லவரா தெரிவார். உங்க மனசுல கர்த்தரை சுகமாக்குகிறவரா பார்த்தீங்கன்னா சுகமாக்குகிறவரா உங்க வாழ்க்கையில அவர் தெரிவார். ருசிக்கிறது ரொம்ப முக்கியம். How have you tasted God? தேவனை எப்படி ருசித்து பார்த்திருக்கிறீர்கள்? அப்போ இந்த ஆபிரகாம் சாத்தியமில்லாத அற்புதம் அவர்களுக்கு நடந்திருக்கிறது. அவர்களுக்கு தேவனை பற்றிய புரிதல் எப்படி இருந்துச்சு அப்படின்னா அந்த வசனத்துல போடப்பட்டிருக்கிறது, அவன் தான் விசுவாசித்தவருமாய். ஆபிரகாம் கர்த்தரை விசுவாசித்தார். பல நேரங்கள்ல நமக்கே தெரியாம விசுவாசம்ன்ற பேர்ல நம்ம கர்த்தரை விசுவாசிக்காம நம்முடைய கிரியைகளை விசுவாசிக்கிறோம். நிறைய பேர் சொல்லி கேட்டிருக்கிறோம், ஆயிரம் ஸ்தோத்திர பலி சொன்னா எனக்கு ஒரு அற்புதம் நடக்கும், மூணு நாள் உபவாசம் இருந்து ஜெபம் பண்ணா ஆண்டவர் எனக்கு ஒரு அற்புதம் செய்வார் அப்படின்னா இந்த இடத்துல நம்முடைய நம்பிக்கை, நம்முடைய விசுவாசம் கர்த்தர் மேல இல்ல, நம்ம பண்ற ஜெபத்து மேல இருக்கு. கர்த்தர் மேல இல்ல, நம்ம உபவாசத்து மேல இருக்கு. கர்த்தர் மேல இல்ல, நம்முடைய அறிக்கையின் மேல இருக்கு. நான் சொல்றேன், உங்க விசுவாசம் கர்த்தர் மேல இருக்க வேண்டும். உங்கள் சுகத்துக்காக கர்த்தரை நம்புங்கள், கர்த்தர் என்னை சுகப்படுத்துவார். நீங்க நிறைய நேரங்கள்ல மனிதர்களையும் ஊழியர்களையும் ஆஹ் நம்முடைய கிரியைகளையும் நம்ம நம்புறோம். இதை தாண்டி கர்த்தரை நீங்கள் நம்புங்கள். உங்களை சுகமாக்குகிறவர் கர்த்தர், உங்களை பலப்படுத்துகிறவர் கர்த்தர், உங்களை விடுதலையாக்குகிறவர் கர்த்தர். ஆபிரகாம் தான் விசுவாசித்தவருமாய். அடுத்தது, மரித்தோரை உயிர்ப்பித்து இல்லாதவைகளை இருக்கிறவைகளை போல் அழைக்கிறவருமாய் இருக்கிற தேவன். ஆபிரகாமுக்கு தேவனை தேவன் எப்படி புரிஞ்சு வச்சிருக்கிறார்னா, தேவன் மரித்தோரை உயிர்ப்பிப்பார், இல்லாதவைகளை இருக்கிறவைகள் போல் அழைப்பார். அப்படின்னா அவர் அழைச்சிட்டார்னா அங்க இல்லைன்னா கூட அது வந்துரும். சுகத்தை பத்தின வாக்குத்தத்தத்தை கர்த்தர் கொடுத்துட்டாருன்னா சுகமாகிறதுக்கு வாய்ப்பே இல்லைனாலும் நான் சுகமாவேன், கர்த்தர் பெரியவர், அதை செய்ய வல்லவர் என்கிற ஒரு விசுவாசம். மரித்தோரை உயிர்ப்பிக்கிறவர், இல்லாதவைகளை இருக்கிறவைகளை போல அழைக்கிறவர். இன்றைக்கு இந்த வீடியோ பார்த்து கொண்டிருக்கிறவங்களை ஒவ்வொருவருக்கும் நான் சொல்லுகிறேன், தேவனை பற்றிய உங்கள் புரிதல், உங்களுடைய அண்டர்ஸ்டாண்டிங் விரிவாகட்டும். நீங்கள் ஆராதிக்கிற தேவன், நீங்கள் நம்புகிற தேவன், அவர் மிக பெரியவர், அவர் மரித்தோரை உயிர்ப்பிக்கிறவர்.
இந்த உலகத்துல மரணத்தை ஒண்ணுதான் எந்த மனுஷனாலும் ஜெயிக்க முடியல. மனிதன் எதையோ சாதித்து விட்டான், மரணத்தை ஜெயிக்க முடியவில்லை. ஆனால் ஆனால் அந்த மரணத்தை இயேசு ஜெயித்தது மாத்திரமல்ல, அநேக மரித்தோரை உயிரோட எழுப்பி இருக்கிறார். அப்படின்னா இந்த உலகம் முடிந்தது என்று எங்கே முற்றுப்புள்ளி வைக்கிறதோ அங்கே கர்த்தர் மறுபடியும் துவங்குகிறார். ஒருவேளை உங்கள் சரீரத்தில் இருக்கிற வியாதிக்கு தீர்வே இல்லை என்று மருத்துவர்கள் முடித்து வைத்திருக்கலாம். தீர்வே இல்லை, நீங்கள் வாழ்க்கை ஃபுல்லா இப்படி கஷ்டப்படணும், மருந்துகளை எடுத்துக்கணும் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு சொல்லியிருக்கலாம். ஆனா நான் சொல்றேன், எதுவெல்லாம் சாத்தியமே இல்லையோ அதை கர்த்தர் சாத்தியமாக்குவார். நீங்க விசுவாசிக்கணும், என் தேவன் மரித்தோரை உயிர்ப்பிக்கிறவர். எது இனி அவ்வளவுதான், இனி முடியாது, நடக்காதுன்னு சொல்றாங்களோ அந்த இடத்துல நான் நம்புறேன், என் தேவனால் கூடாத காரியம் ஒன்றுமில்லை. இல்லாதவைகளை இருக்கிறவைகளை போல அழைக்கிறவருமாய் இருக்கிற தேவன். எங்க சுகம் இல்லையோ கர்த்தர் அங்க சுகத்தை அழைக்கிறார். நம்ம பிரச்சனை என்னன்னா, நம்ம இருக்கிறத பேசுவோம், ஆண்டவர் இல்லாததை பேசுகிறார். நம்ம சரீரத்துல வலி இருக்கு, வேதனை இருக்கு, வலியை பேசுறோம், வேதனை பேசுறோம். பாருங்க, ஆதியிலே தேவன் வானத்தையும் பூமியையும் சிருஷ்டித்தார். பூமியானது ஒழுங்கின்மையும் வெறுமையுமா இருந்தது, இருள் இருந்தது. இப்ப நம்மளா இருந்தா அந்த இடத்துல என்ன பேசியிருப்போம்? இவ்வளோ இருளா இருக்குதே, என்ன பண்ண போறேன் அப்படின்னு நம்ம சொல்லியிருப்போம். ஆனா தேவன் அந்த இடத்துல என்ன பேசுறாருன்னா, இல்லாத வெளிச்சத்தை அழைக்கிறார். இருளில் இருந்து வெளிச்சத்தை கூப்பிடுகிறார். இருளில் இருந்து வெளிச்சத்தை அழைக்கிறார். வெளிச்சம் உண்டாக கடவது என்று சொல்லுகிறார். அவர் சொன்ன உடனே வெளிச்சம் உண்டானது. தேவன் இல்லாதவைகளை இருக்கிறவைகளைப் போல அழைக்கிறார். அவர் அழைக்கும் போது அது உண்டாகிறது. தேவனை போல சிருஷ்டிக்கப்பட்டிருக்கிற நீங்களும் இல்லாதவைகளை இருக்கிறவைகளைப் போல அழைக்கிற தேவனை நம்புகிற நீங்களும் அப்படித்தான் அழைக்க வேண்டும். உங்களுடைய பலவீனத்துல உங்களுடைய வார்த்தைகளை மாற்றுங்கள். உங்களுக்கு இருக்கிற பலவீனத்தை பேசாம உங்களுக்கு சுகம் இல்லைன்னு சொல்றீங்கன்னா அந்த சுகத்தை அழையுங்கள். இல்லாதவைகளை இருக்கிறவைகளை போல அழைக்கிறவர், மரித்தோரை உயிர்ப்பிக்கிறவர். இயேசுவின் நாமத்துல இந்த வீடியோ பார்த்து கொண்டிருக்கிற உங்களுடைய சரீரத்துல ஒருவேளை பலவீனத்தோட நீங்க கேட்டுட்டு இருப்பீங்கன்னா, வலியோட கேட்டுட்டு இருப்பீங்கன்னா, உங்கள் சரீரத்தை பார்த்து சொல்லுகிறேன், பாதிக்கப்பட்ட அவயவங்கள் உயிரடைவதாக, பழுதடைந்திருக்கிற அவயவங்கள் இயேசுவின் நாமத்தில் உயிரடைவதாக, இல்லாத சுகம் உங்களுக்கு உண்டாவதாக, இல்லாதவைகளை இருக்கிறவைகளைப் போலவே அழைக்கிற தேவன் இயேசுவின் நாமத்துல என்னுடைய சரீரத்தில் நான் சுகத்தை அழைக்கிறேன், ஆரோக்கியத்தை அழைக்கிறேன், பலனை நான் அழைக்கிறேன். இப்போ இல்ல, பலன் இல்லாதது போல நான் உணர்கிறேன், ஆனால் பலனை நான் அழைக்கிறேன். இப்பொழுது சுகம் இல்லாதது போல உணர்கிறேன், ஆனால் சுகத்தை நான் அழைக்கிறேன். ஆபிரகாம் விசுவாசத்தின் தகப்பன் என்று அழைக்கப்படுகிறார் என்றால் தேவன் மேல் அவ்வளோ விசுவாசம். சூழ்நிலை விட, தன்னுடைய சரீர நிலையை விட, தன்னுடைய இயலாமையை விட கர்த்தருடைய வார்த்தையின் மேல் அவ்வளவு நம்பிக்கை. தான் விசுவாசித்தவருமாய் மரித்தோரை உயிர்ப்பித்து இல்லாதவைகளை இருக்கிறவைகளை போல அழை அழைக்கிறவருமாய் இருக்கிற தேவன் மேல் நம்பிக்கை வைத்திருந்தார். இன்றைக்கும் உங்களை நான் உற்சாகப்படுத்துகிறேன். நீங்கள் ஆராதிக்கிற, நீங்கள் நம்புகிற உங்கள் பரம தகப்பன் மிகப்பெரியவர்.
அவர் அற்புதங்களை செய்ய வல்லவர். அவர் அதிசயங்களை செய்ய வல்லவர். உங்கள் சரீரத்துல அவரால் சுகத்தை கொடுக்க முடியும். அற்புதங்களை அவர் செய்வார். உங்களுடைய பலவீனத்தை அவர் நீக்கி போட்டு உங்கள் வலி வேதனையிலிருந்து அவரால் விடுதலை கொடுக்க முடியும். நீங்க உங்க நம்பிக்கையை உங்க சூழ்நிலையின் மேலையும் உங்க கிரியைகளின் மேலையும் உங்க செயலின் மேலையும் வைக்காம கர்த்தர் மேல் விசுவாசம் உள்ளவர்களாயிருங்கள். He is able to save you. அவர் உங்களை ரட்சிக்க வல்லவர். அவர் உங்களை விடுதலையாக்க வல்லவர். அவருடைய வார்த்தையினாலும் பிரசன்னத்தினாலும் நீங்கள் விடுதலை ஆவீர்கள். அற்புதம் உங்களுக்கு நடக்கும். ஸோ இந்த நாள்ல என்னோடு இணைந்து நீங்கள் ஜெபியுங்கள். உங்களுடைய சரீரத்துல அற்புதங்கள் நடக்கட்டும். அன்பின் பரலோக பிதாவே, இந்த வீடியோ மூலமா என்னோடு இணைந்திருக்கிற ஒவ்வொருவருக்காக நான் ஜெபிக்கிறேன். ஒருவேளை சரீரத்துல பலவீனத்தோடு முடியாம இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்காங்கன்னா அவங்களுக்காக நான் ஜெபிக்கிறேன்ப்பா. அப்பா, அவளுடைய சரீரத்தில் இருக்கிற வேதனைகள் நீங்குவதாக, வலிகள் நீங்குவதாக. ஆண்டவரே, மரித்தோரை உயிர்ப்பிக்கிற தேவன் நீர். அவருடைய சரீரத்துல எந்த அவயவமெல்லாம் பாதிக்கப்பட்டிருக்கிறதோ இயேசுவின் நாமத்தில் அவைகளெல்லாம் சுகமாகட்டும். இல்லாதவைகளை இருக்கிறவைகளை போல அழைக்கிற தேவன், அவருடைய சரீரங்கள்ல சுகத்தையும் ஆரோக்கியத்தையும் நாங்கள் அழைக்கிறோம். ஆண்டவரே, அவர்கள் இழந்த சுகம் திரும்ப வருவதா, இழந்த ஆரோக்கியமும் பலனும் திரும்ப வருவதாக நான் ஜெபிக்கிறேன். உம்முடைய பிள்ளைகள் இந்த வார்த்தைகளை கேட்கும் போதே அவர்களுக்குள்ள விசுவாசம் அதிகரிக்கட்டும், அற்புதங்கள் நடக்கட்டும், அதிசயங்கள் நடக்கட்டும். உம்முடைய பிள்ளைகள் விடுதலையாய், சுகமாய், ஆரோக்கியமாய், சந்தோஷமாய் வாழ்ந்திருக்கட்டும். அவருடைய சுகத்தை விரும்புகிற தேவன் அவர்களை பரிபூர்ணமாய் சுகமாக்குவீராக. ஆண்டவரே, ஆபிரகாமை போல நாங்களும் விசுவாசிக்கிறோம். நீர் இல்லாதவைகளை இருக்கிறவைகளை போல அழைக்கிறவர், நீர் மரித்தோரை உயிர்ப்பிக்கிறவர். எங்களுடைய சரீரத்திலும் நீர் அவயவங்களை உயிர்ப்பித்து இல்லாத சுகத்தை எங்களுக்கு நீர் வரவழைக்கிறதற்காக நன்றி என்று சொல்லுகிறோம். ஆசீர்வதி. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். நாளை இன்னொரு வீடியோல நான் உங்களை சந்திக்கிறேன். Thank you.